ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் வந்து உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சகரியா ரெண்டு பத்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு இரட்சகராய் வந்தார். நம்முடைய மீட்பராய் நம்மை இரட்சிக்கும்படியான ஒரு பெரிய திட்டத்தோடு இந்த உலகிற்கு வந்தார். பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது பிதா மனுகுலமாகிய மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ண அவர் விரும்பினார். மோசேயினுடைய காலத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஆசரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் உருவாக்கி அதன் நடுவிலே ஆண்டவர் எப்படியாக தன்னை மகிமைப்படுத்தி கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். மேற்குக்கும் கிழக்குக்கும் வடக்குக்கும் தெற்குக்கும் என தன்னுடைய பிள்ளைகள் சூழ்ந்திருக்க அவர்கள் நடுவில் அந்த ஆசரிப்பு கூடாரம் செய்யப்பட்டிருந்தது, உருவாக்கப்பட்டிருந்தது. அப்ப ஆண்டவர், நான் என்னுடைய ஜனங்கள் நடுவிலே நான் இருக்க வேண்டும், உலாவ வேண்டும், அவர்கள் மத்தியிலே நான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றும் ஆண்டவர் அதே ஏக்கத்தோடு அவர் இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய சமூகம் நம் மத்தியில, அதாவது நம்மோடு கூட இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். மேக ஸ்தம்பங்களைப் போலவும் அக்னி ஸ்தம்பங்களைப் போலவும் அவர் நம்மோடு கூட வர விரும்புகிறார். அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்க அவர் விரும்புகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தில் ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், நான் வந்து உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு ஆணித்தரமாய் ஒரு காரியத்தை சொல்றார். நான் வரேன், நான் வந்து உங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறேன். அப்ப ஆண்டவர் வந்து நம் மத்தியிலே வாசம் பண்ண வேண்டும் என்றால் நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? ஒரே ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கும்போது சகேயு என்கிற மனிதனை தேவன் சந்திக்க புறப்படுகிறார். ஆண்டவர் சொல்ல, நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு வரப்போறேன்னு சொன்ன உடனே அவர் ஆண்டவருடைய அந்த பிரசன்ஸை உணர்ந்து, ஆண்டவர் என்னுடைய வீட்டுக்கு வரப்போகிறார், நான் அவரை தேடி போனேன், இப்போ அவர் என்னை தேடி வராருன்னு சொல்லிட்டு அவர் ஆச்சரியப்பட்டு தனக்குள் இருந்த அந்த கரையான ஒரு காரியத்தை, இருளான ஒரு காரியத்தை, தேவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை அவர் எடுத்து போட்டார். நிறைய பேர் நினைச்சாங்க, இந்த சகேயு ஆண்டவர்கிட்ட சுகத்தை கேட்பார், வசதியை கேட்பார், ஆசீர்வாதத்தை கேட்பார், ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே என் வாழ்க்கையை மாற்றுங்க, இப்படி அநேக விஷயங்கள் அற்புதங்களை எதிர்பார்த்திருப்பார். ஆனால் அவர் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆண்டவர் என் வீட்டுக்கு வராரு, என்ன பார்க்க வராரு, அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள் இருந்த அந்த இருள், அந்த பாவ இருளை அவர் எடுத்து போட ஆயத்தமாக இருந்தார். அவர் சொல்லுகிறார், நான் யார்கிட்ட நான் அநியாயமாக வாங்கியிருந்தேன் அதை நான் திருப்ப நாளை தனியாக திரும்ப கொடுத்துறேன்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவர் உங்கள் நடுவிலே வாசம் பண்ண வேண்டும் என்றால் உங்களுடைய இருதயம், உங்களுடைய சரீரம், உங்களுடைய வீடு, நீங்கள் இருக்கின்ற இடம் எல்லாமே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நீங்கள் பரிசுத்தமாய் மாற்றிக்கொள்ளும் பொழுது அவர் உங்கள் மத்தியிலே அவர் உலாவுகின்றவராய், அவர் உங்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அப்போ ஆண்டவர் நம் மத்தியிலே இருப்பார் என்றால் நம்முடைய இருதயத்தில், நம்முடைய சரீரத்தில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய எல்லா இடங்களிலும் ஆண்டவர் இருப்பார் என்றால் கவலைகளும் கண்ணீர்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வேதனைகளும் தனிமைகளும் நமக்கு இருக்காது. அப்போ ஆண்டவர் நம் மத்தியில் வரணும்னா நீங்களும் நானும் நம்மை நாமே மாற்றிக்கொண்டு நமக்குள் இருக்கிற இருளையும் நமக்குள் இருக்கிற தேவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை எடுத்து போட்டு தேவனை நாம் வரவேற்கிறவராய், தேவனுடைய சமூகத்தை நாம் விரும்புகிறவர்களாய் இருக்கும்பொழுது கர்த்தர் நம் மத்தியிலே உலாவுகிறவராய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாம் ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியில் உலாவுங்க சாமி. எங்களுடைய சரீரத்தில், எங்களுடைய குடும்பத்தில், எங்களுடைய சபையில், நாங்கள் வேலை செய்கிற இடங்கள் ஆண்டவர் எங்களோடு கூட நீங்கள் இருங்க அப்பா. உங்களுடைய பிரசன்னம் எங்களுக்கு வேணும் சாமி. நீங்கள் இருந்தீங்கன்னா எங்களுடைய எல்லா சூழ்நிலையும் நாங்கள் மாறும் என்று விசுவாசிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவரே உங்களுடைய சமூகம் ஆண்டவரே எங்கள் மத்தியில் காணப்படாதபடிக்கு எங்களுடைய பாவ காரியங்கள் ஆண்டவரே எங்களுடைய இருளான வாழ்க்கை ஆண்டவரே தடையாக இருக்குமானால் எங்களை கழுவி சுத்தப்படுத்தி ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே எங்களை தகுதி உள்ளவர்களாய் மாற்றி ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தை எங்கள் நடுவில் வைக்கும்படியாய் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.